அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அனுமன் ஜெயந்தி. அனுமனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமகாவியம் முழுமை பெறுவதற்கு மிக முக்கியமானவர் அனுமன். ஆஞ்சநேயர், மாருதி, அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், ராமபக்தன், வீர ஆஞ்சநேயர் என பல பெயர்கள் கொண்டு அனுமனை நாம் அழைக்கின்றோம். அனுமனை போன்று ஒரு பக்தனை, ஒரு தொண்டனை உலகில் எங்கும் காண முடியாது என ஸ்ரீ ராமபிரானாலேயே புகழப்பெற்றவர் அனுமன். மார்கழி அமாவாசையில் மூல நட்சத்திர நாளில் ஆஞ்சநேயர் அவதரித்தார் என புராணங்கள் கூறுகின்றன. ருத்ரனின் அம்சமாக பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயு பகவானின் மைந்தன் பஞ்சபூதங்களின் சக்தியை ஒருங்கே பெற்றவராக அவதரித்தார். யாராலும் செய்ய முடியாத அசாத்தியமான செயல்களை எல்லாம் செய்து முடிப்பவர். எங்கெல்லாம் ஸ்ரீ ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் அரூபமாக இருந்து அந்த ராமநாமத்தை கேட்டுக்கொண்டிருப்பார். இறைவனிடம் பக்தி செலுத்துவது எப்படி என்று பாடம் நடத்தியவர். தன்னுடைய பக்தியால் அந்த கடவுளையே பிரமிக்கச் செய்தவர். தன் மீது இப்படி கண்மூடித்தனமான பக்தி செலுத்த இவ்வுலகில் பக்தன் ஒருவன் இருக்கிறான் என்று ஆச்சரியப்படுத்தியவர். அதனால்தான் ஸ்ரீராமர் தன்னுடைய அவதார நோக்கம் நிறைவேறியவுடன் ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வைகுண்டத்துக்கு அழைத்தார். அதை மறுத்துவிட்டு தான் இவ்வுலகிலேயே ஸ்ரீ ராமநாமத்தை ஜெபித்து கொண்டு பக்தர்களுக்கு நல்வழி காட்டுவேன் என்று சிரஞ்சீவியாக இருந்து வருபவர். ராம பக்தர்கள் அனுமனை வழிபடும் போது பெரும்பாலும் வெண்ணெய் காப்பு செய்து வெற்றிலை மாலை சமர்ப்பித்து வழிபடுகின்றனர். அதற்கு காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். அசோகவனத்தில் சீதையை கண்ட ஆஞ்சநேயர் சீதாதேவியிடம் விடை பெற்று கிளம்பும்போது ஆஞ்சநேயரை ஆசீர்வதிக்க எண்ணினார். ஆசீர்வதிக்க அச்சதையோ புஷ்பங்களோ இல்லாதனால அங்கிருந்த வெற்றிலை கொடியை கண்ட ஆஞ்சநேயர் அதை கோர்த்து சீதாதேவியிடம் கொடுத்து என்னை ஆசீர்வதிங்கள் அன்னையே என்று கூறினார். ஆஞ்சநேயரின் சமயோகித புக்தியை கண்டு மகிழ்ந்த அன்னை சீதாதேவி அந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு அணிவித்து என்றும் நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று ஆசீர்வதித்தார். அதனால்தான் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். போரில் ராவணனை கொன்று ஸ்ரீ ராமபிரானையும் சீதாதேவியும் சிறையிலிருந்து மீட்டவுடன் இருவரையும் பணிந்து நின்று வணங்கினார் ஆஞ்சநேயர். அப்போது அவருடைய உடல் முழுவதும் இருந்த காயங்களை பார்த்து பதறிய அன்னை சீதாதேவி வெண்ணெயை கொண்டு ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் பூசினார். இதனால் அவருக்கு உடலில் இருந்த காயங்கள் மறைந்ததோடு அன்னை சீதாதேவியின் செயலால் மனம் நெகிழ்ந்த ஆஞ்சநேயர் தனக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுபவர்களுக்கு உடலில் ஏற்படும் நோய் நொடிகளை ஸ்ரீ ராமபிரானின் அருளால் முழுமையாக குணப்படுத்துவேன் என்று உறுதியளித்தார். அனுமனை பற்றின வரலாறை நம்ம சேனலில் ஏற்கனவே ஃபுல் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.